தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. சத்தமில்லாம ஒரு போர் பெருசா நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. என்னதான் ப்ரோ இன்னும் போர் பெருசா மூளல, ஜஸ்ட் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பல பேர் கன்சிடர் பண்ணலாம். ஆனா ரெண்டு நாடுகளை சேர்ந்த ராணுவ வீரர்கள் ஃபுல்லா முட்டி மோதிக்கிறாங்கன்னா இதை வார்னு நம்ம டிக்ளேர் பண்ணாம வேற என்னத்தை சொல்ல முடியும்? தாய்லாந்து கம்போடியா இஷ்யூ இருக்குல்ல, இது இன்னும் அடுத்த லெவலை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. சீஸ்ஃபயர் நோக்கியும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்த பத்தி நான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
นั่งลงมาเลย
இந்த வரைபடத்துல கீழே இருக்கிறது கம்போடியா, மேலே இருக்கிறது தாய்லாந்து. தாய்லாந்தோட பேங்காக் தெரியுதா? இங்க போகணுன்றது பல இலசுகளுக்கு கனவா இருக்கும். போயிட்டு வந்த பல பேர் திரும்ப எப்போ போகலாம் அப்படின்ற ஒரு கனவுலேயே இருப்பாங்க. அந்தளவுக்கு முக்கியமான ஒரு டூரிசம் ஹப்புங்க. அப்பேற்பட்டது பேங்காக் கொண்ட தாய்லாந்து தான் கம்போடியால முதல்ல அட்டாக் பண்ணாங்கன்னு கம்போடியன் சொல்றாங்க. ஸோ இந்த பேங்காக்கை உள்ளடக்குன தாய்லாந்தை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, கம்போடியா இருக்கிற இடத்தையே ஒழுங்கா பார்த்துக்க முடியாம திரும்ப திரும்ப எங்க இடத்த வேற அவங்க ஆட்டையை போட ட்ரை பண்றாங்கன்னு தாய்லாந்து மக்கள் கம்போடியா மேல கை காட்டுறாங்க. கம்போடியாவை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, அவ்வளோ பெரிய நிலத்தை வச்சிருக்காங்க தாய்லாந்துல, ஆனா அது உங்களுக்கு போதாதான், எங்க நிலத்தையும் வேணுமா, எங்களோட பாரம்பரிய சின்னங்கள் வேணுமா, அதுக்காக எங்களோட சோல்ஜர் அவங்க முதல்ல தாக்குனாங்க அப்படின்னு கம்போடியாவை சேர்ந்தவங்க சொல்றாங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த எல்லையோர பகுதி இருக்குல்ல, இதுதாங்க. ஏன்னா அங்கதான் கோயில்கள் இருக்கு. அதுல ரெண்டு பிரதான கோயில்கள் சிவபெருமான் கோயில்கள். அதை சார்ந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ரெண்டு நாடுகளுக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்தியா இப்போ வார்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வார்னிங் இஷ்யூ பண்ணாங்க ஒரு டிராவல் அட்வைசரியை. இப்போ அதை திரும்பவும் சொல்றாங்க, ஏம்பா இப்போதைக்கு அங்கே யாருமே டூர்லாம் போகாதீங்கப்பா, கம்போடியாவுக்கும் போகாதீங்க, தாய்லாந்துக்கு இப்போதைக்கு போகாதீங்க. அதே போல் ஒரு நாட்டில் இருக்கிறவங்க அந்த பக்கத்தில் இருக்க இன்னொரு நாட்டுக்கும் போக ட்ரை பண்ணாதீங்க, நிலைமை அங்கே சரியில்லைன்னு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் ஒரு முறை இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ஏதோ அங்கே தூக்கிட்டு வர மாதிரி தெரியுதுல்ல, அது ஏதோ பொருட்களோ கீழே விழுந்து போன ஒரு பொருளோட டெப்ரியோ அதெல்லாம் கிடையாதுங்க. மனித உடல், பிரேதம். இந்த பார்டர் சார்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்களே, அங்கே மக்களும் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சோல்ஜர்ஸோடு சேர்ந்து. அதில் ஒரு பிரேதத்தை தான் அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கம்போடியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க கையில் பிரேதம் இருக்கிறத தான் இங்கே நீங்கள் பார்க்க முடியுது. இதே இந்த சைடில் மட்டும் இல்லை, அந்த சைடில் இதே நிலவரம் தான். இந்த கம்போடியா இப்போ என்ன சொல்லுது, தாய்லாந்து ராணுவம் இந்த கிளஸ்டர் மியூனிஷன்ஸ் இருக்குல்ல, கொத்து குண்டுகள்னு சொல்லுவோம் பாருங்க, ப்ரிசைஸாக ஒரு இடத்துல மட்டும் அட்டாக் பண்ணி முடிக்காம அது ஒரு மாதிரி போறப்ப ஒரு சிங்கிளாக ஒரு பாம்பு போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு லெவலுக்கு மேலே அது பல பாம்ஸாக விரிஞ்சு வேலையை காமிச்சிடும். அங்கே பல பேரை கொன்று குவிக்கும், கொலாட்ரல் டேமேஜை ரொம்ப ஹெவியாக ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட கிளஸ்டர் மியூனிஷன்ஸ் இவங்க பயன்படுத்துறாங்கன்னு கம்போடியாவில் குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் தாய்லாந்து என்ன சொல்லுது, ஏங்க கம்போடியா சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, எங்கள் நாட்டு மக்கள் மேலே டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணது அவங்க தானே. இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்படி பரஸ்பரம் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் சுமத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த ராணுவ வீரர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் இப்போ ஹை அலர்ட்டுங்க. இது போல் ராணுவ வெஹிக்கிள்ஸை மட்டும் தான் அங்கே பெருசாக பார்க்க முடியுது. எல்லாமே பார்டர்ஸை நோக்கி விரைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தாய்லாந்துலேயும் இதே தான் நிலைமை, கம்போடியாவில் இதே தான் நிலைமை. இன்னொரு பக்கம் மிலிட்ரி வெப்பன்ஸ் இருக்குல்ல, அது எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்று ஒன்று. அதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் தெளிவாக பார்த்துருந்தோம், வீடியோவோடு பேசியிருந்தோம். இது இன்னும் அங்கே குறைஞ்ச பாடு இல்லைங்க. இது போல லான்ச்சர்ஸை பார்டர் ஓரமாக நிலைநிறுத்தி வைக்கிற வேலையில பெருசாக ஈடுபட்டிருக்காங்க. ரெண்டு நாடுகள் சண்டை போடுது அப்படின்னா ராணுவ வீரர்கள் மட்டும்தான் சண்டையில் இருப்பாங்க. அவங்க உயிர் மட்டும் தான் போகணும்னு நினைக்காதீங்க மக்களே. பொதுமக்கள் உயிர் தான் பெரிய அளவுக்கு டேஞ்சரில் இருக்குமே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெம்பரரி ஷெல்டர்ஸுங்க. அதாவது தற்காலிகமாக தங்குமிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கல மக்கள் நலன் சார்ந்து. மக்கள்லாம் இருக்கிற வீடை விட்டுட்டு குடும்பம் குடும்பமாக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தலைவிதி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்களுக்கு இந்த காட்சி பதிவு பண்ணப்படுது. இந்த ஸ்ரிசாக்கட் ப்ராவின்ஸ் இருக்குல்ல, அங்கே பதிவு பண்ணப்பட்ட காட்சி. தாய்லாந்தில் மட்டும் எப்படி நினைக்காதீங்க, கம்போடியா சார்ந்த மக்கள் நிலைமை இதே மாதிரி தான். அது எந்த அளவுக்குன்னா இந்த காட்சி ஒன்று தெளிவாக அதை சொல்லிடும். குழந்தை இன்னும் எழுந்து நடக்காத குழந்தை, தொட்டியில் இருக்கிற குழந்தை, அது கூட இருந்துக்கிட்டு அதோட பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தையோட பேரண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே எடுத்தப்பட்ட காட்சிகள்லாம் கிடையாது இது. அந்த ஷெல்டர் சொன்ன பார்த்தீங்கன்னா அங்கே பதிவு பண்ணப்பட்ட காட்சிகள் இது. குழந்தைங்க மட்டும் இல்லை, வயசானவங்கள்லாம் பல பேரும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் சில பேர் என்ன நடக்குதுன்னு புரியல. இதை திடீர்னு அவங்க சண்டை என்னன்னு பார்க்குறாங்களா, அவங்கள குழப்பத்தில் உட்காந்துருக்காங்க. இது போல் ஷெல்டர்ஸில் ரெண்டு நாடுகளில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஓகே, இது மக்கள் சார்ந்த ஒரு கண்ணோட்டத்தை காமிச்சிட்டேன்னா இன்னொரு கண்ணோட்டத்தை இங்கே ரிவீல் பண்ணுறேன். இந்த தாய்லாந்து அண்ட் கம்போடியா இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த ராணுவ வீரர்கள் எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்களோ அதை விட ஒரு படி மேலே சோசியல் மீடியா முழுக்க ரெண்டு நாடுகளோட மக்கள் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் நேஷனலிஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க. புரியுது, அந்த நாட்டில் பிறந்தவங்க அந்த நாடு மேலே இருக்க பற்ற வெளிப்படுத்துகிற நேரம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக அவங்க போடுற சண்டை இருக்கே, நம்ம என்னங்க இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைலாம் இந்த ரெண்டு நாட்டு மக்களும் பேசி திட்டி தீர்த்துக்கிறாங்க பாருங்க. அப்படி போய்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றும். அதுவும் எங்கள் நாட்டோட பெருமிதம், இதை நீ திருடிட்ட அப்படின்னு ரெண்டு தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு சில எவிடன்ஸ் முன் வைக்கிறாங்க. எவிடன்ஸ் ஒன்று தானே இருக்க முடியும், ஏன்னா உண்மை ஒன்று தானே. ஆனால் இந்த இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா இந்த பேர் இந்த ஆதாரம் அப்படின்னு ஒரு பக்கம், அதில் ஆதாரம் இல்லை, இதை பேர் இதன்னு இன்னொரு பக்கம், ஒரே மேட்டருக்கு ரெண்டு உண்மைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை எடுத்துக்க முடியும். வார் ஆஃப் the words வேற இப்போ பெருசாக போயிட்டு இருக்குங்க, வார்த்தை போர் வேற. இந்த டெம்பிள்ஸ் இருக்குல்ல இந்த ரெண்டு நாடுகளோட பார்டர்ல, அந்த டெம்பிள்ஸ் யாருக்கு சொந்தம்னு சொல்லிட்டு சில பேர் இந்த ஆவணங்கள்ன்ற பேர்ல என்னென்னமோ கிரியேட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியால. அங்க இருக்க டெம்பிள்ஸ்ல இருக்கிறதே சிவபெருமான் தான். ஆனா அந்த சுப்ரீம் கோர்ட் சார்ந்து கும்பிடுறவங்க கூட பெருசா கிளைம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க நாடுல இருக்கிற பகுதியில் யாரும் அதை பத்தி பெருசா வெளிநாடுகள் இருக்கவங்க பேச போறது இல்லை. ஆனா அங்க இருக்கிற மக்களை இதுல சொந்தம் கொண்டாடிக்கிட்டு எனக்கு ஒண்ணு சண்டை போடுறாங்க பாத்தீங்களா. இது கடைசி எப்படி தெரியுமா பார்க்க வைக்கிறது இந்த விஷயத்த?
ஏன்பா சிவபெருமான் கோயிலுக்கே இவ்வளோ சண்டையா அப்படின்ற மாதிரி பல பேர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் மக்களே, அந்த நிலம் அதுதான் பெரிய மேட்ரு, புராதன சின்னம் அதுதான் பெரிய மேட்ரு. இந்த டெரிட்டரிஸ் டு ஆரிஜின்ஸ் சொல்லுவாங்க, அதாவது ட்ரெடிஷ்னல் டான்சஸ், அப்புறம் காஸ்டியூம்ஸு, ஃபுட்டு, ஸ்போர்ட்ஸு, இது எல்லாமே எங்ககிட்ட இருந்து தான் உங்களுக்கு போச்சு அப்படின்னு கம்போடியாவில் இருக்கவங்க சொல்கிறாங்க. தாய்லாந்தில் இருக்கவங்க சிமிலராக இதே ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, எங்ககிட்ட இருந்தால் உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்ட்டு. அதாவது கிட்டத்தட்ட ஈகோ மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும், நான் தான் என்கிட்ட இருந்தால் போச்சுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நடுவில் அந்த கோயிலை கட்டினது, அதில் இருக்க சாமி, யோசிச்சு பாருங்க. தமிழ் மக்கள் இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். Okay right. Social media இப்போதைக்கு ஆன்லைன் வார் ஜோனாக மாறி இருக்குங்க. எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா, சில பேர் மூமெண்ட்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, இயக்கங்கள் மாதிரி. அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் கம்போடியான்னு ஒரு ஹேஷ்டேக், ஜஸ்டிஸ் ஃபார் தாய்லாந்துன்னு ஒரு ஹேஷ்டேக். இது பார்த்தா டிக்டாக்ல கேம்பெயின்ஸாக பெருசாக ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த மக்களும். இதில் என்ன தெரியுமா ரெண்டு நாடுகளை சேர்ந்த மக்களும் சொல்கிறாங்க டிக்டாக்லாம், டேஷ், அது நீங்களே ஃபில் பண்ணிக்கங்க. அது கம்போடியா இல்லை தாய்லாந்து, ரெண்டுத்துல ஒரு வார்த்தையை நீங்களே ஃபில் பண்ணிக்கங்க. Thailand troops open fire first, Aha Cambodia troops open fire first, யார் முதல்ல சுட்டது? இதைத்தான் ரெண்டு நாடுகள் தரப்புலையும் இதை ஒரு மொமெண்ட்டாக வர பார்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கம்போடியன் அண்ட் தாய்லாந்து ஜேர்னலிஸ்ட் இருக்காங்களே, இவங்கெல்லாம் உள்ளடக்கின ஒரு அசோசியேஷன். அதை சேர்ந்தவங்க கடந்த மே மாதம் ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, இந்த சோஷியல் மீடியா யூசர்ஸ்லாம் பாருங்கப்பா, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் கிளியர் சோர்சஸ்லேருந்தே எடுக்கல. அவங்க சும்மா அவங்க மனசில் இருக்கலாம் அவங்க நாடு தான் பெருசுன்னு, அதை வச்சு இவங்களே என்னென்னமோ கிரியேட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது குழப்பத்தை பெருசாக ஏற்படுத்தி விட்டுரும் ரெண்டு நாடுகள் மக்கள் மனசுலையும். ஏதோ இவங்க சொல்றதா உண்மைன்ற மாதிரி நம்பி அவங்க சொல்ற விஷயத்தையும் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த குழப்பத்தை வச்சிரும்னு அப்போ சொன்னாங்க மே மாதம். அப்போ புரியல, இப்போ எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா இதே அசோசியேஷன் இப்போ திரும்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இதை தாங்க நாங்கள் அப்போ சொன்னோம், இப்போ பார்த்தீங்கன்னா குழப்பம் எவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு ரெண்டு நாடு மக்கள்கள் இடையில. ஸோ இது போல் பதிவு போடுறவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நீங்கள் சாதாரண விஷயங்களை பற்றி பேசலை, எல்லை சார்ந்து நீங்கள் கருத்துக்களை போடுறீங்க, பதிவுகள் இடுறீங்க, இதுதான் எவிடன்ஸ் அது இதுன்னு காட்டுறீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அது போல் கான்டென்ட்டை ரொம்ப ரொம்ப கீனாக கவர்மெண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், மாட்ட போறீங்க அப்படின்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் காணொலி மூலமாக பிரச்சனைகள் பெருசாக வளர்த்துக்கிட்டு இருக்கு. சில மக்கள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ரெண்டு நாடுகளை சேர்ந்தவங்க என்ன இந்த வீடியோஸை கிரியேட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க, கான்டென்ட்டாக கிரியேட் பண்ணி. அதில் ஒரு பர்டிகுலர் வீடியோங்க, அதில் என்னன்னா கம்போடியன் ஒர்க்கர்ஸ் கிட்ட தாய்லாந்து நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கேட்குறாப்புல, ஏ எங்க இது மாதிரி பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லாங்குவேஜை பேஸ் பண்ணி இந்த கம்போடியா மக்கள் சார்ந்து. அதுக்கப்புறம் அவங்க பேசுறாங்க பார்த்தீங்களா, பேசும்போது அடிக்கிறது, அந்த மொழியை பார்த்தாலே அடிப்பேன், பேசினா அடிப்பேன்ற மாதிரி தான். இப்போ அது போல ஒரு வீடியோ சர்ஃபிங் ஆகிட்டு இருக்கு ஃபுல்லாக. இது எங்க தெரியுமா கொண்டு போய் விட்டுட்டு இருக்கு, லாங்குவேஜ் வார் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு லீட் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த விஷயம். யார் முதல்ல சுட்டாங்கன்னு தெரியல, கண்ணி வெடியால் யார் முதல்ல இறந்தாங்க, அது யார் இன்ஸ்டால் பண்ண, இதெல்லாம் சார்ந்து காயம் ஏற்பட்டு ராணுவ வீரர்கள் உயிரிழப்புக்கு அப்புறம் பிரச்சனை பெருசா வெடிச்சுது. ஆனா எங்க கூட்டு போய் விட்டுட்டு இருக்கு பாத்தீங்கன்னா அங்கேயும் மொழி போர். இப்ப நம்ம பார்க்க போறது இந்த கல்ச்சுரல் ரைவல்ரி இருக்கு பாருங்க. நீண்ட நெடிய காலமா இந்த தாய்லாந்து கம்போடியாக்கு இடையில இந்த கலாச்சார பகைமை எங்க ஆரம்பிச்சது?
எந்த அளவுக்கு பெருசாக இப்போ போய்கிட்டு இருக்கு. நடுவில் வந்து அந்த கேமியோ பிரெஞ்சு அவங்க என்ன பண்ணிட்டு போனாங்க நல்லா தெளிவாக சொல்கிறேன். இந்த பிரான்ஸ் என்ன பண்ணுச்சு, கம்போடியாவை ஆக்குபை பண்ணாங்க. இந்த பிரெஞ்சு பீப்புளெலாம் ஆக்குபை பண்ண பிற்பாடு கொஞ்சம் ஆண்டு முடிச்ச பிற்பாடு அவங்க அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரெண்டு நாடுகளாக இந்த கம்போடியா அண்ட் தாய்லாந்து இதை பிரிச்சுட்டு அந்த பார்டர்ஸ் இது இதுதான் சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லிட்டு போனால் அதை அப்படியே ஏற்றுக்க முடியுமா? பிரிச்சதை ரெண்டு தரப்பு ஒத்துப்பாங்களா? அங்கே டிஸ்பியூட் ஆரம்பிச்சிருச்சா? இங்கே தான் டிஸ்பியூட் பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சதுங்க. ஸோ ப்ராப்ளம் வெடிக்க ஆரம்பிச்ச இடம் எதுவா? ரைட்டு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, கடந்த 2008வது வருஷம் இந்த கம்போடியா ப்ரீ விஹிர் இருக்குல்ல, இந்த சிவ ஆலயம் ஒன்று, இந்த ஆலயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்குன்ற மாதிரி அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ஆலயத்தை கட்டினது முதலாம் சூரியவர்மன் அண்ட் இரண்டாம் சூரியவர்மன். கிட்டத்தட்ட 382 ஏக்கர்ஸ் நிலத்துல, அந்த அளவுக்கு பறந்து விரிஞ்ச நிலத்துல தான் இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. 11ஆம் நூற்றாண்டு இருக்குல்ல, அந்த காலகட்டத்தை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற கோயிலுங்க இந்த கோயில். அதை கம்போடியா ரெஜிஸ்டர் பண்ணியாச்சா, யுனெஸ்கோவும் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா இதை அனௌன்ஸ் பண்ணியாச்சா. இந்த ப்ரீ விஹிர் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பியூட் பார்டர் இருக்கு பாருங்க, அதான் பிரான்ஸ்லேருந்து வந்தவங்க பிச்சு குத்துட்டு போகும்போது இஷ்யூ ஆச்சுன்னு சொன்னேன், அந்த கரெக்டான டிஸ்பியூட் பார்டர் கிட்ட அமைஞ்சிருக்க கோயில். இது ஒன்று போதுமே, ஆபத்தான இடத்துல இருக்கிற கோயிலும் ஆபத்தாக மாற்றப்படணும். இப்போ அதான் நிலைமை. ஹீட்டட் ப்ரொடெஸ்ட்டுங்க. தாய்லாந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பு. எப்படி அந்த கோயிலை நீங்கள் சொந்தம் கொண்டாலும் அப்போ ஆரம்பிச்சாங்க. எப்போ 2008 ரெஜிஸ்டர் பண்ணதும் இந்த பிரச்சனையாச்சா. இதுக்கப்புறம் இந்த டிஸ்பியூட் இருக்குல்ல, இது அப்படியே அடுத்த கோயில் வரைக்கும் போச்சு. இந்த கோயிலை பற்றி முந்தைய வீடியோல தெளிவாக பேசியிருப்பேன், அதை போய் பார்த்துருங்க. சின்னதாக விஷயத்தை மட்டும் சொல்லி அதை பற்றி. டாமோன் டெம்பிள் காம்ப்ளெக்ஸ் இது 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. உதயாதித்யவர்மன் இருக்கார்ல, ரெண்டாம் உதயாதித்யவர்மன், இவர் கட்டின கோயிலுங்க. இதுவும் ஒரு சிவாலயம் தான். தாய் ட்ரூப்ஸ் என்ன பண்றாங்க, இந்த கோயில் அருகில ஃபுல்லா ஃபென்ஸ் அமைச்சு வச்சிட்டாங்க. ஆக்சுவலா இது கம்போடியாவுக்கான கோயில், ஆனா இங்க போயிட்டு எப்படி தாய்லாந்து ராணுவ வீரர்கள் இந்த வேலையை பார்த்துருக்கலாம், எங்க கோயிலுக்குள்ள எங்களே வரக்கூடாது சொல்லுவீங்களான்னு கம்போடியா மக்கள் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு கோயிலும் எப்படி இந்த விஷயத்துல ட்ராப் ஆயிருக்கு பாத்தீங்களா? அந்த ரெண்டு கோயில்களுக்கு இருக்க ஒரே ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? இந்த டிஸ்பியூட்ல பார்டர் கிட்ட அமைஞ்சிருக்க கோயில், இதுதான் பிரச்சனையே. இந்த ரெண்டு கோயில்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இப்போதைக்கு ஒரு பெரிய ரீசனா மாறிடுச்சு இந்த கான்ஃபிளிக்ட்டுக்கு. நினைச்சு பார்த்துருப்போமா, ஒரு கோயிலால ரைட்ஸ் வெடிக்கும், ஆனா போர் வெடிக்கும்னு இப்போ அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. கல்ச்சுரல் தெஃப்ட் பை கிளைம்போடியா அப்படின்னு தாய்லாந்து தேசியவாதிகள் சொல்றாங்க. கம்போடியா தான் அது பேரு, கிளைம்போடியான்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எதை பார்த்தாலும் கிளைம் பண்ணுவாங்க, இது எங்களுது எங்களுதுன்னு. அதனால தான் கிளைம்போடியா சொல்றேன்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கம்போடியா மக்கள் என்ன சொல்றாங்க, அதுலயும் தேசப்பற்று மிகுந்தவங்க, அவங்க சியாமிஸ் தீவ்ஸ் அப்படின்றாங்க. தாய்லாந்து மக்களை இவங்களை அதை பத்தி நான் ரொம்ப பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, கொஞ்சம் அது இனவாத மாதிரி இருக்கும். திருடர்கள்ன்ற மாதிரி அவங்க டேர்ம் பண்றாங்க தாய்லாந்து மக்களை. எங்க கம்போடியால இருக்க மக்கள். பொலிட்டிஷியன்ஸ் இது பார்த்தானே அவங்க வேற ஆர்குமெண்ட்ல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாடுகளோட அரசியல்வாதிகளும் சோசியல் மீடியால சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்ன கொடுமைனா, இது வரைக்கும் இந்த கான்ஃபிளிக்ட்ல 32க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. சிவிலியன்ஸ் தான் பெரும்பாலும். அதுல இன்ஜூர் ஆனவங்க மட்டுமே 130 பேருக்கும் மேலேங்க. அண்ட் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. இந்த பார்டரை ஒட்டி இந்த பகுதியில் வசிச்சுட்டு இருந்த மக்கள்லாம் இருக்காங்களே, அவங்களையெல்லாம் பாதுகாப்பு இடங்கள்ல டீப் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க அந்த கண்ட்ரிகளில். கம்போடியா இப்போதைக்கு இம்மிடியட் சீஸ் ஃபயரை கேட்டிருக்காங்க. ஆனால் தாய்லாந்து இதுக்கு ஒத்துக்கிட்டாதான் இம்மிடியட் சீஸ் ஃபயரை பார்க்க முடியும். Because Cambodia ரொம்ப சின்னதுங்க தாய்லாந்தோட கம்பேர் பண்ணுறப்ப, மிலிட்டரி பவர்னு சேர்த்தான் சொல்கிறேன். அவங்களால தான் இம்மிடியட்டாக சீஸ் ஃபயரை கொண்டு வான்னு ஓப்பனாக கேட்டாங்க. இப்போ ஒரு சோர்ஸ் மூலமாக தகவலும் வெளியாக இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, சர்ச்சைகளின் நாயகன், முடிந்த போரை தான் தான் முடித்து வைத்தேன் என்று பயங்கரமாக மார்தட்டி கொள்கிற அமெரிக்க அதிபர், அவரு நான் உங்களுக்கு மீடியேட்டராக இருக்கேனே அப்படின்னு ஒரு ஆஃபரை முன் வச்சதா ஒரு தகவல் தான் இருக்குது. இன்னும் ஒயிட் ஹவுஸ் இதை கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் இந்த ஒரு மீடியேஷன் ஆஃபரை தாய்லாந்து ரிஜெக்ட் பண்ணிட்டதா ஒரு தகவல் இருக்குங்க. எதுக்கு இது தகவல்னு சொல்கிறேன்னா, இது இப்போதைக்கு சோர்ஸ் மூலமாக வெளியாகி இருக்க ஊடகங்கள் மத்தியில். ஆனால் தாய்லாந்து பப்ளிக்காக இதை கமெண்ட் பண்ணல இதை பற்றி. அதனால தான் இது வெறும் வெளியான தகவல் மட்டும் சொல்லியிருக்கேன். இன்னொரு பக்கம் மலேசியா முன் வச்ச சீஸ்ஃபயர் இருக்குல்ல, இந்த ப்ரொபோசல், இதை அக்செப்ட் பண்ணதாகவும் ஒரு தகவல் இப்போ வெளியாக இருக்குது. ஸோ இந்த சீஸ்ஃபயர் சார்ந்து வெளியாகிற தகவல்கள் எல்லாமே நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குது, சீக்கிரம் இந்த கான்ஃப்ளிக்ட் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கண்டா இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட சீஸ்ஃபயர் சார்ந்த எல்லா முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கலாம். மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம், போர் முடிஞ்ச பிறகு கோயில்களை கட்டுவாங்க அந்த காலகட்டத்தில் மன்னர்கள்லாம். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? அப்படி கட்டப்பட்ட கோயில்களாலேயே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி போர், கோயில் கட்டின பிற்பாடும் போர். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.